ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கி என்ன போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, இப்போதைய நிலைமையில வந்து எல்லா டீமுமே, அதாவது பத்து டீம் வந்து ஆளுக்கு ஒவ்வொரு மேட்ச் வந்து ஆடிட்டாங்க. இதில் வந்து நேற்றைக்கு நடைபெற்ற ஆஹ், ஆஹ், இது குஜராத் டைட்டன்ஸ் அண்டு பஞ்சாப் கிங்ஸ் போட்டி வந்து பார்த்திங்கன்னா, அதுதான் வந்து கடைசி ரெண்டு டீம் ஆடின போட்டியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா, அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ண இந்தியாவோட வைஸ் கேப்டனாக இருக்கக்கூடிய சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணுறோன்னு சொன்னாங்க. இதற்கான ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம பஞ்சாப் கிங்ஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஸ்கோரை வந்து எட்டி பிடிச்சாங்க. இதற்கு யாருக்கு மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஹ், பஞ்சாப் கிங்ஸோட நியூ கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர், அதாவது ஐபிஎல் கப் வின்னிங் கேப்டனாக இருக்கக்கூடிய ஆஹ், சொல் இது ஸ்ரேயஸ் ஐயர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரன் அடித்தார். அதே போல் சசாங்க் சிங் வந்து அவரோட பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு நல்ல ஸ்கோர் எட்டி பிடிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் கொடுத்தாரு. அதே போல் அவர் வந்து ஒரு forty plus forty plus runs வந்து ஸ்கோர் பண்ணாருன்னு நினைக்கிறேன். அது எனக்கு சரியாக தெரில. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பிரியான்ஷ் ஆர்யா, அவர் வந்து நம்ம டெல்லி லீக்கில் வந்து ஆறு பால் ஆறு சிக்ஸ் அடிச்சு அந்த பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ரன் அடிச்சு அவர் ஒரு கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்தாரு. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து ஒரு இருபது ரன் அடித்தார். ஸோ அவர் இருபது ரன் அடிச்சுனா அதுவும் நல்லா ஃபாஸ்ட் அடித்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நேற்று வந்தவங்க எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக் ரேட் தான் முக்கியங்கிற மாதிரி ஆடின மாதிரி இருந்துச்சு. யாருமே வந்து எனக்கு ரன்ஸ் முக்கியம் இல்லை, ஸ்ட்ரைக் ரேட்டோட ரன் அடிக்கணுங்கிறது தான் முக்கியங்கிற மாதிரி ஆடினாங்க. அதுதான் அவங்களுடைய வின்னிங்ஸ் வின் பண்ணுறதுக்கான மெயின் காரணமாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, அஹ் இதுக்கப்புறம் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற ஸ்கோரில் வந்து அஞ்சு விக்கெட்டுகளை இழந்து பஞ்சாப் கிங்ஸ் முடித்தாங்க. இதன் பிறகு செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்கிய நம்ம குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து பார்த்தீங்கன்னா அஹ் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து, அதாவது பவர் பிளே முடியறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில் வந்து அவுட் ஆகிட்டார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சனம், நம்ம ஜோஸ் பட்லர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் முன்னாள் ராஜஸ்தான் பிளேயர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்கு டெபு பண்ணார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பான இன்னிங்ஸ். அவர் ரெண்டு பேருமே வந்து பொறுப்பான ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினோராவது ஓவரோ இல்லை பதிமூணாவது ஓவர்னு நினைக்கிறேன். அந்த ஓவரில் வந்து நம்ம அர்ஷ்தீப் சிங் வந்து பவுல் பண்ண அந்த அந்த ஓவரோட கடைசி பாலில் வந்து நம்ம சாய் சுதர்சன் வந்து எழுபத்தி நாலு ரன் அடிச்சிருந்தப்போ வந்து அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இது இம்பேக்ட் பிளேயராக கிளம்புறங்கன்னு அந்த ரூதர்ஃபோர்ட் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் ஏன் வந்து இது கிளென் ஃபிலிப்ஸ் வந்து இறங்கல அப்படிங்கிறது வந்து நம்ம ஆசிஸ் நேராக்கு வெளிச்சமாக நம்ம விட்டுறலாம். ஏன்னா அவரும் வந்து இம்பேக்ட் பிளேயர் லிஸ்ட்டில் வந்து இருந்தார். அவர் தான் வருவார்னு வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து ரூதர்ஃபோர்ட் வந்து கிளம்புறேங்கனாரு.
அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் நல்லா தான் ஆடினார். பட் இருந்தாலும் வந்து பதினாறாவது ஓவர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாவது ஓவர் வரைக்கும் வந்து குஜராத் டைட்டன்ஸ் கிட்ட தான் மேட்ச் இருந்துச்சு. அந்த நிலமையில தான் வந்து ரிக்கி பாண்டிங்கும் ஸ்ரேயஸ் ஐயரும் வந்து ஒரு முக்கியமான ஒரு மூவ் பண்ணாங்க. அதாவது பிரியான்ஷ் ஆர்யாவுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பிளேயராக, அதாவது இம்பேக்ட் பிளேயராக வந்து வைஷாக் விஜயகுமார், பெங்களூருக்காக ஆடின வைஷாக் விஜயகுமாரை வந்து டெத் பவுலிங் ஸ்பெஷலிஸ்ட்டாகவே வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு வந்து விக்கெட்ஸ் எடுக்க முடியல அப்படின்னாலும் கட்டுக்கோப்பாக பவுலிங் பண்ணார். ஒரு பிளானோட பவுலிங் பண்ணார். அதாவது ஒய்டு யார்க்கர் மட்டும்தான் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே பவுலிங் பண்ணார். அதை வந்து நம்ம ருதர்ஃபோர்டு வந்து விட்டுக்கிட்டே இருந்தார். அவரால் வந்து அதை அந்த பாலை வந்து டச் கூட பண்ண முடியல. ஸோ அதுதான் வந்து மேட்ச் ட்ரைனிங் மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு. ஸோ இதுதான் வந்து நேற்று மேட்சுடைய கதை. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஜாஸ் பட்லர் வந்து ஐம்பத்தோரு ரனுக்கு மேலே அடிக்க முடியல. ஸோ கடைசி இடத்துல வந்து ரன் ரேட் ப்ரெஷர் வந்து ஓவர் ஆயிடுச்சு. ஸோ வந்து பதினோரு ரன் வித்தியாசத்தில் வந்து நம்ம குஜராத் டைட்டன்ஸ் தோத்துட்டாங்க. பஞ்சாப் கிங்ஸ் வந்து தன்னோட முதல் மேட்ச்சில் முதல் வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட வெற்றிக்கு காரணம் அந்த ஒய்டு யார்க்கர் பிளான் நான் சொல்லுவேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வைஷாக் விஜயகுமார் வந்து செம்மையாக பவுல் பண்ணார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட் பிளேயர் தான் வந்து ஒரு வெற்றிக்கு காரணமாக இருந்தார். அதே போல் இந்த வெற்றிக்கு காரணமும் ஒரு இம்பேக்ட் பிளேயராக தான் இருக்கார். ஸோ இம்பேக்ட் பிளேயர் வந்து எவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு பண்ணி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நான் சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.